சுற்றுச்சூழல் தினம் மூலிகை கண்காட்சி சொல்லுமா.
கீனா கீனாங்கண்ணி ம மஞ்சக்காமாலையை போக்கும்.
ம்.
வெத்தலை சளி காய்ச்சல் நீக்கும்.
குப்பைமேனி மஞ்சளுடன் அரைத்து முகத்தில் பூசினால் பொலிவு பெறும். பொன்னாங்கண்ணி கீரையை பொன்னாங்கண்ணி கீரை முகம் பளபளப்பாகும்.
மூட்டுக்கத்தாழை மூட்டு வலிக்கு சிறந்தது.
ஐயோ, முடக்கற்றான் கீரைப்பா, மூட்டு வலி நீக்கும். ம், சொல்லுமா.
அம்மன் பச்சரிசி வந்து மருகுக்கு வந்து வச்சோம்னா வந்து மருகு போயிடும்.
மறு கீழே விழுந்துரு. Very good, super.
இது வந்து இது வந்து கருவேப்பில். கருவேப்பில்ல வந்து இரும்பு கருவேப்பிலை இதில் வந்து இரும்பு சத்து அதிகம்.
கறிவேப்பிலை. ம்.
அப்புறம் வந்து வெள்ளையாக இருக்கிற முடியில் வந்து இது அரைச்சி தேய்ச்சோம்னா முடி வந்து கருப்பாகும்.
கீரை வைட்டமின்கள், தாதுப்புக்கள், இரும்புச்சத்துக்கள் நிறைந்தது.
ம்.
கீரை வைட்டமின்கள், தாதுப்புக்கள்.
நிறைந்தது.
வல்லாரை ஞாபக சக்தியை அதிகரிக்கும்.
வெட்டுக்காய் பூ வந்து புண் புண் புண்ணை வந்து குணப்படுத்தும்.
குணப்படுத்தும். வெட்டுக்காயக்கு காயம் ஏற்பட்டுச்சுன்னா அந்த இலையை வந்து அரைச்சி அந்த புண்ணு மேலே தடவுனோம்னா காயம் நீங்கி போயிடும். காயம் நல்லாயிரும், குணமாகும்.
கொத்தமல்லி இரும்பு சத்து அதிகம். முருங்கைக்கீரை தாதுப்புக்கள், வைட்டமின்கள், இரும்புச்சத்து.
நிறைந்தது. முருங்கைக்கீரை சூப் சாப்பிட்டோம்னா நல்லது உடம்புக்கு.